இந்த உயிர் உரங்கள் கொடுக்குறவங்க அப்படிங்கிறவங்க ஒரு 3 ஊரில் தான் இருக்காங்க. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, பாபநாசம், தஞ்சாவூர். அப்போ அந்த உள்ளே இருக்கிறவங்களுக்குலாம் வேணும்னா என்ன செய்யறது? அலையணும், பஸ்ஸு கொடுத்து விட்றது, வாங்குறது எவ்வளோ இம்சம் இருக்கும். உங்களுக்கு எதுவும் கூட்டமைப்பு இருந்ததுன்னா சொல்லுங்கள். கம்மி விலையில நீங்களே வாங்கி உங்கள் விவசாயிகளுக்குள்ள பரப்புறதுக்கு வழி பாருங்க. தரமான பொருள்கள்லாம் கம்மி விலையில இருக்குங்க. 34 ரூபாய்க்கு ஒரு கிலோ விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு லிட்டருக்கு ரொம்ப கம்மியாக விற்கிறவங்களும் இருக்காங்க. கேட்டிங்கன்னா நான் நம்பர் தரேன். ஆனால் பயன்படுத்தணும், மற்றவங்களுக்கு சொல்லணும். நம்மளே வச்சுக்க கூடாது, மற்றவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா நான் திருப்பி சொல்கிறேங்க, வேர் அழுகல் வந்தது ஒரு பயிரில் நம்ம நெல்லை பிடுங்கி காட்டுறோம், கருப்பு கலரில் அப்படியே இருக்குது, வேறையே காணோம். உங்களுக்கு தெரியும், நெல்லோட வேறு நம்ம இடுப்பு ஒசரம் இருக்கணும், 3 அடி உயரம் இருக்கணும். தூக்குனோம்னா வேறே இல்லாமல் இருக்குது. என்ன செய்யணும்? கண்டிப்பாக ஒவ்வொரு மாசமும் கொடுக்க வேண்டிய பொருள் வந்து இந்த ட்ரைகோடர்மா விரிடின்னு ஒரு பொருள், 1 லிட்டரு. அப்படி இல்லையா சூடோமோனாஸ்னு ஒரு பொருள். இந்த சூடோமோனாஸ் என்ன செய்யும் தெரியுங்களா? மண்ணில் இருக்கக்கூடிய பயன்படாம இந்த வேருக்கு பக்கத்திலே ஒரு மணிச்சத்தோட பொருள் இங்கே இருக்கும். ஆனால் இதுக்குள்ளே போகாது. இந்த வேலையை பார்க்கறதெல்லாம் தாங்க ஒன்று பாஸ்போ பாக்டீரியா போடணும், அதுக்கு ஒரு 200 ரூபா, சூடோமோனாஸ் ஒரு 200 ரூபா, 400 ரூபா போட்டிங்கன்னா இந்த வேலை நடக்கும். இதுலேயும் நம்ம காசை மிச்சப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்னா இந்த பாஸ்போ பாக்டீரியா கொடுக்க வேணாம், சூடோமோனாஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா இந்த வேலையை பார்த்துரும். சரியா? 200 ரூபாவில் இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு 3வது நாள் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். தூர் கட்டும், தூர் கட்டும். தூர் கட்டுறதுக்கு என்ன 2 சத்து வேணும்? மணிச்சத்தும் தலைச்சத்தும். இந்த ரெண்டும் நம்ம கொடுக்கணுங்க. மண்ணுக்கு ரொம்ப முக்கியம், இந்த பகுதிக்கு ரொம்ப முக்கியம். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், விளைச்சல் ரொம்ப முக்கியம். விளைச்சல் வந்தால் தான் நமக்கு பணம் கிடைக்கும். உங்களுக்கு இங்கே விற்க முடியலையா? காலையில் அந்த சூப்பர்டென்ட் வந்திருப்பார் மதுரையிலேருந்து, விற்பனை குழுவிலேருந்து. அவங்க மதுரையில் போய் விற்கலாம், அல்லது செஞ்சியில் விற்கலாம். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நாங்கள் பாபநாசிலே கூட அரேஞ்ச் பண்ணுறோம். இங்கே இருக்கக்கூடிய குடோன் நல்லா இருக்குங்கிறாங்க, நிறைய வியாபாரிகள் வர்றாங்கங்கிறாங்க. நாங்கள் அதை, அல்லது நீ எந்த ஊர் பெருசாக்கணும்னு மெசேஜ் எனக்கு வாட்ஸ்அப்பில் போடுங்க, நான் அதை டெவலப் பண்ணுறதுக்கு வழி பார்க்குறோம். நீங்கள் அந்தந்த ஊரில் விற்கலாம். நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு பதற வேண்டாம். ஒரு இடத்துல கொண்டு போய் ஈனாம் அப்படிங்கிறது வந்து ஒரு இடத்துல வச்சு விற்கிறது, அவங்களே வந்து வாங்கிட்டு போவாங்க. முயற்சி பண்ணுங்க. அதுக்கான தினசரி விலைப்பட்டியெல்லாம் கூட நான் குரூப்பில் டெய்லி போடுவேன், பார்த்துக்கங்க இந்த விஷயம்.